வணக்கம். நல்லுணவு நம் உணவு இந்த அலைவரிசைக்கு உங்கள் எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? என்னது இதுன்னு பார்க்குறீங்களா? அப்பம் போல் தோணுதா? இது அப்பம் இல்லை, பணியாரம். எவ்வளோ மெத்து மெத்துன்னு இருக்குது பாருங்கள். கையால் சும்மா அப்படி அழுத்தி தான் கொடுத்தேன். அழகாக அப்படியே பிஞ்சிக்கிட்டு வருது பாருங்கள். ரொம்ப மெத்து மெத்துன்னு இருக்கும். சத்தும் சுவையும் நிறைந்தது. ரவை, வாழைப்பழம் இதெல்லாம் வச்சு தான் நம்ம இந்த பணியாரம் செஞ்சுருக்கோம். ஆனால் இது மெத்து மெத்துன்னு வர்றதுக்கு ஒரு சில பொருட்களையும் சேர்த்து போட்டிருக்கோம். பள்ளிக்கூடத்துலேருந்து வரும் பொழுதே பசி பசின்னு வர்ற என் பசங்களுக்கு தட்டு நிறைய இது போல் பணியாரம் சுட்டு வச்சுட்டா போதும், அவ்வளோ விருப்பமாக சாப்பிடுவாங்க. நல்லா பசியாறி அடுத்தது படிக்கிறது, விளையாடுறதுன்னு அதில் அவங்களுடைய கவனம் போயிடும். ரவையை வச்சு எப்படி எப்படி மெத்துன்னு பணியாரம் செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இந்த பணியாரம் செய்யறதுக்கு நம்மலாம் தண்ணி குடிப்போம்ல, அது மாதிரி ஒரு கோப்பையில் முக்கால் கோப்பை அளவுக்கு ரவை எடுத்து ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கிறேன். இது கூட ஒரு கால் தேக்கரண்டி அளவுக்கு மட்டும் தூள் உப்பு சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக நம்ம ரவை எடுத்தோம்ல, அதே கோப்பையால் ரெண்டு மடங்கு அளவுக்கு நம்ம பால் சேர்த்துக்கணும். பால் கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கணும். காய்ச்சி ஆற வச்சது தான், ஆனால் கொஞ்சம் வெது வெதுன்னு இருக்கணும். பால் நீங்கள் ஒரு ஒன்றரை மடங்கு அளவுக்கு கூட சேர்த்துக்கலாம். ஒருவேளை அந்த ரவை ஊறாமல் இருந்துட்டால் திரும்பவும் பால் ஊற்றி சேர்த்து ஊற வைக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் ரெண்டு கோப்பை அளவுக்கு பால் சேர்க்க சொல்லியிருக்கிறேன். இப்போ இது குறைஞ்சது ஒரு ரெண்டு மணி நேரமாவது ஊறட்டும். ரெண்டு மணி நேரம் கழித்து பாருங்கள், இந்த அளவுக்கு ஊறி இருக்கு. ஊறின இந்த ரவையோட இன்னும் கொஞ்சம் பொருட்களும் இப்போ நம்ம சேர்க்க போகிறோம். பூவ வாழைப்பழம் மூணு, சர்க்கரை கொஞ்சம், இதெல்லாம் அளவு அப்புறம் சொல்கிறேன். அரிசி மாவு ஒரு கிண்ணம் எடுத்திருக்கேன். ரெண்டு முட்டை, ஒரு தேக்கரண்டி அளவுக்கு ஏலக்காய் பொடிச்சது, ரெண்டு சிட்டிகை அளவுக்கு ஆப்ப சோடா, ரெண்டு தேக்கரண்டி அளவுக்கு பால் மாவு. இப்போ இந்த வாழைப்பழத்தை ஒரு அரவையில் சேர்த்துக்கலாம். கூடவே உப்பு, ஏலக்காய், ஆப்ப சோடா, பால் மாவு, சர்க்கரையில் ஒரு நாலு தேக்கரண்டி அளவுக்கு மட்டும் சேர்த்துக்கிறேன். இனிப்பு எப்படி தேவைப்படுதுன்னு பார்த்துட்டு மீதி சேர்த்துக்கலாம். இதெல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்து இந்த ரவை நம்ம ஊற வச்சுருக்கோம்ல, அது கூடயே கலந்துடலாம். இதெல்லாம் சேர்த்து கலக்குனது பின்னாடி பார்த்தீங்கன்னா மாவு கொஞ்சம் தண்ணியாக இருந்தது. நான் வந்து ஏற்கனவே ஒரு கிண்ணம் அளவுக்கு அரிசி மாவு எடுத்து வச்சுருந்தேன். அது பத்தலைன்னு சொல்லி இன்னொரு அரை கிண்ணம் அரிசி மாவும் சேர்த்து போட்டு கலந்துருக்கிறேன். அரிசி மாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கிளறிக்கணும், இல்லைன்னா கட்டி பட்டுரும். வெறும் அரிசி மாவும் ரவையும் மட்டும் சேர்த்து செஞ்சால் இந்த பணியாரம் கொஞ்சம் கல் மாதிரி இருக்கும். இதுக்காக தான் இதில் கொஞ்சம் பால் மாவும் நம்ம சேர்த்துக்கிறோம். இது மாதிரி செய்யும் பொழுது நல்லா மெத்து மெத்துன்னு வரும். நாலு தேக்கரண்டி சர்க்கரையே இதுக்கு போதுமானதாக இருந்தது. மாவு கலந்த பின்னாடி இப்போ நீங்கள் பார்க்குற மாதிரி கெட்டியாக இருக்கணும். அடுத்ததாக பணியாரம் சட்டியை அடுப்பில் வச்சாச்சு. இந்த குழியிலெல்லாம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா மிதக்கிற அளவுக்கே விட்டுக்கணும்.
அப்போ தான் பணியாரம் அடி பிடிக்காமல் இருக்கும். இப்போ மாவை எடுத்து ஒவ்வொரு குழியிலையும் அதனுடைய வரம்பு வரைக்கும் மட்டும் கொஞ்சமாக ஊற்றிக்கணும். வெளியில் நிறைஞ்சி வந்துடக்கூடாது. எப்போவுமே பணியாரம் சுடும்போது முதல் ஈடு கல் ரொம்ப சூடாக இருக்கும். அதனால் போட்ட உடனே சீக்கிரத்துலேயே வெந்துடும். இங்கே பாருங்கள், போட்டு ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு எல்லாமே வெந்துருச்சு. நடுவில் மட்டும் கொஞ்சம் வேகாமல் இருக்குது, சுற்றிலும் வெந்துருச்சு பாருங்கள். இதுதான் பதம். இந்த நேரத்தில் இப்படி திருப்பி விட்டுடணும். எது நம்ம முதல்ல போட்டோமோ அதிலிருந்தே திருப்பிட்டு வரணும். திருப்பி விட்டு இன்னும் ஒரு ரெண்டே நிமிடம் இப்படி உள்ளே குத்தி எடுத்து பார்க்கணும். மாவு ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். இதுதான் சரியான பக்குவம். இப்போ அந்த பணியாரத்தெல்லாம் ஒன்று ஒன்றா நம்ம எடுத்துடலாம். இந்த பக்கத்தில் இருக்குது பாருங்கள், இந்த குழியிலலாம் அவ்வளோ சீக்கிரம் வேகாது. முதல்ல நடுவில் தான் வேகும். அதை எடுத்துட்டு அதுக்கப்புறம் ஒன்று ஒன்றா இந்த சுற்றிலும் இருக்கிறது எல்லாத்தையும் எடுத்துடலாம். திரும்பவும் பணியார கல்லில் தேவையான அளவுக்கு எண்ணெயை நிறச்சிக்கலாம். எல்லாம் ஒரே குழியில் இருந்ததுனால மாற்றி ஊற்றிட்டேன். இப்போ மாவு ஊற்றிக்கலாம். சட்டுன்னு செஞ்சிடலாம். இந்த பணியாரம் செய்யறதுக்கு நிறைய நேரமே ஆகாது. அது ஊற வைக்கிற நேரம் மட்டும்தான் நமக்கு அதிகமாக இருக்கிற மாதிரி தோணும். இதோ பாருங்கள், அவ்வளோதான். போட்ட ரெண்டே நிமிஷத்தில் நம்ம திருப்பி போடுற அளவுக்கு வெந்துடும். ரவையை நம்ம ஊற வச்சு செய்யறதுனால சீக்கிரமே வெந்துடும். மாவு ஒட்டாமல் வந்திருக்கு பாருங்கள். அவ்வளோதான். ஒன்று ஒன்றா நம்ம இப்போ எடுத்துட வேண்டியது தான். நம்ம தித்திப்பு அளவாக போடணும், இல்லைன்னா திகட்டும். ரெண்டு அல்லது மூணு பணியாரத்துக்கு மேலே இறங்காது. இப்போ நான் தித்திப்பு அளவாக போட்டதுனால பசங்க வந்து ஒரு அஞ்சாறு பணியாரம் அளவுக்கு நல்லாவே விரும்பி சாப்பிட்டாங்க. வெள்ளை சக்கரை உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா நீங்கள் வெல்லம் வேணாலும் சேர்த்துக்கலாம். வாழைப்பழம், முட்டை, அரிசி மாவு, ரவைன்னு எல்லாமே சத்துள்ள பண்டங்களாக நம்ம இந்த பணியாரத்தில் சேர்த்து செஞ்சுருக்கோம். உங்களுக்கு இந்த பணியாரம் பிடிச்சிருந்துன்னா நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்மளுடைய இந்த காணொலியில் பதிவிடுங்க. இந்த ரவை பணியாரம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த பதிவுக்கு உங்களுடைய லைக் விருப்பமும் ஒரு ஹைப்பும் கொடுத்துருங்க. இது வரைக்கும் நம்முடைய அலைவரிசையை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்துட்டு இருக்கவங்க ஒரு முறை சப்ஸ்கிரைப் பட்டனை தொட்டு அழுத்திட்டு இனி வரும் பதிவுகளை தொடர்ந்து பாருங்கள். அடுத்து ஒரு நல்லுணவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.